நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்னைக்கு 208வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மலங்காட்டு பகுதியான அந்த கேரள மலைத்தோட்டத்து எஸ்டேட்டு குடியிருப்புக்குள் மாயா மற்றும் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தம்பதியினருக்கு கிட்டத்தட்ட 85 அந்த காலகட்டங்களில் ஒரு விபரீத வேண்டுதல் காரணமாக பிறந்த ஒரு குழந்தையை காரணமாக கொண்டு அங்கு அவர்களுக்கு நடந்த ஒரு அதிபயங்கர சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 208வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த சம்பவங்களை விட இன்று பார்க்கக்கூடிய இந்த சம்பவமானது கொஞ்சம் விசித்திரமாகவும் கொஞ்சம் அமானுஷ்யமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நண்பர்களே, இப்போ வர நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர சம்பவமானது அந்த மலங்காடு பகுதிகளான கேரள தேயிலை தோட்டத்து குடியிருப்பு பகுதிக்குள் மாயா மற்றும் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தம்பதியினருக்கு தாங்க 85 அந்த காலகட்டங்களில் இந்த அதிபயங்கர சம்பவம் வந்து நடந்திருக்குது. அப்படி அந்த தேயிலை தோட்டத்து தொழிலாளர்களை பற்றி அந்த எஸ்டேட்டை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே வேலை பார்த்தாலுமே வந்து அந்த ஏற்ற பகுதியில் வந்து ஆங்காங்கே கொஞ்சம் கலக்கம் கலக்கமாக வந்து 10-20 வீடுகள் குடியிருப்புகள் வந்து கட்டி கொடுத்துருக்குது அந்த எஸ்டேட்டு நிர்வாகம் அங்கு வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுக்கு. அது மேற்கொண்டு வந்து அந்த மேட்டு பகுதியில் இருந்து ஊரு கீழே இருக்குதுங்க, மலங்காட்டு பகுதியிலிருந்து கீழே இருக்குது. அங்கே வரணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-6.5 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குமாங்க. இவங்க வந்து பெரும்பாலும் அந்த மண் சாலையில் அந்த மலையேற்ற பகுதியில் வந்து நடந்து தான் போய் வந்து தான் இருக்கணும். கீழே வந்து அந்த ஊர் கிராம பகுதியில் வந்து எல்லா வசதியும் இருக்குது. அதாவது மருத்துவ வசதியில் இருந்து மேற்கொண்டு வந்து இவங்களுக்கு பொருட்கள் எதுவும் வேண்டுமானாலும் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம் போய்க்கலாம், அப்படித்தான் இருக்குது. ஒரு அவசர கால தேவைக்கு வந்து இவங்க வந்து ஜீப்பை பயன்படுத்துகிறாங்க. ஜீப் எப்படி அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு 10-20 வீடு 50 வீடுகளுக்கு ஒரு ஜீப் அப்படிங்கிற மாதிரி அந்த எஸ்டேட் நிர்வாகம் வந்து ஒதுக்கி கொடுத்துருக்குது. அதுவும் அவசர காலத்துக்கு மட்டும்தான் அந்த ஜீப்பை வந்து பயன்படுத்திக்கிடணும். அந்த பணியாளர்கள் வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு அவங்களே நடந்து வந்து போய் தான் இருக்கணும். நடந்து வந்தால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க.
என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்பைக்கப்போ வந்து மலைச்சாரல்கள் மலைப்பொழிவுகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த அடர்ந்த பகுதிக்குள்ளே வந்து இவங்க வந்து கால்நடையாக நடந்து வரணும்னா கொஞ்சம் பார்த்து பதப்பறம் மெதுவாக தாங்க வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அந்த ஒரு கால நேரத்திற்கு வந்து இவங்க வந்து ஒரு அவசர தேவைக்கு மட்டும் அந்த ஜீப்பை பயன்படுத்திக்கிடலாம். மேலும் குமார் மாயா அவங்களுடைய அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே வந்து தமிழ்நாட்டு பகுதியில் இருந்து அந்த எஸ்டேட்டுக்கு வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நிறைய தமிழர்கள் வந்த தேயிலை தோட்டத்து எஸ்டேட்டில் வந்து வேலை பார்த்து வராங்க. இவங்க வந்து பிறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் வந்து பள்ளிக்கூடம் கல்வியெல்லாம் அந்த பகுதியில் படிச்சுட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய கிராம பகுதியில் போய் படிச்சுட்டு அதற்கப்புறம் இவங்களும் வறுமையின் காரணமாக அதே எஸ்டேட்டில் வந்து வேலைக்கு போகிறாங்க. அப்படி வேலைக்கு போன இடத்துல தான் இவங்க பெரியோர்களால் வந்து இந்த குமார் மாயாவுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்க திருமணம் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆண்டுகளாக வந்து குழந்தையே இல்லை. பெரியோர்கள் அவங்க வந்து கொடுக்கக்கூடிய ஐடியாவின்படி அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி போய் செக்கப்புக்கு போயிட்டு வர்றது, மேற்கொண்டு வந்து பல்வேறு கோயில்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கோயில் குளங்களுக்கு வந்து போய் வந்து இருப்பது, இப்படியே வாடிக்கையாக இருந்து வராங்க. மனம் நொந்து போன நம்ம மாயாவை வந்து குமார் வந்து என்னதான் சொல்லி மனம் தேர்த்தி வச்சாலுமே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்திருக்குது. இதை வேடிக்கை பார்க்கக்கூடிய குமார் அவங்களுடைய பெரியப்பாங்க, உறவுக்காரர் கிடையாது, அதாவது கொஞ்சம் பழக்கத்தின் அடிப்படையில் பெரியப்பான்னு சொல்லி அழைப்பாங்க. அவங்களும் தமிழர்கள் தான், ஓரளவுக்கு தமிழ் குடும்பம் அங்கே இருந்து வருது. அந்த ஒரு காரணத்தினால வந்து அவர் வந்து எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த மலங்காட்டு ஓரத்தில் ஒரு கிராமம் இருக்குதுங்க, சின்ன ஒரு கிராமம் இருக்குது எல்லையோரத்தில். அந்த கிராமத்தில் வந்து ஒரு மாந்திரிகர் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து அவர் குழந்தை பேரும் வாங்கி கொடுத்துருக்கிறாராம். அவர் வந்து கொஞ்சம் காட்டேரி வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர். காட்டேரிங்கக்கூடிய தெய்வம் வந்து கொடுக்கக்கூடிய தெய்வம் தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாந்திரிகர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்களும் கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க, மேற்கொண்டு வந்து மருத்துவமனை ஆஸ்பத்திரியெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே வந்து பார்க்குறீங்களாங்கும் போது மாயாவிடம் வந்து குமாரும் சொல்லியிருக்கிறாங்க, பெரியப்பா இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதை கேட்டுட்டு மாயாவும் சரி ஏதாவது நன்மை நடந்தால் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியப்பா மூலியமாக வந்து மாயா குமார் வந்து போகிறாங்க. ரெண்டு பேருமே அந்த கீழே இருக்கக்கூடிய இன்னொரு சைடு ஓரத்தில் அந்த கார்னர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து ஒரு மாந்திரிகரை சந்திக்க போகிறாங்க. அந்த மாந்திரிகரும் பார்த்துட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது ஒரு சிறப்பு பூஜை ஒன்று அந்த காட்டேரி அம்மனுக்கு செய்வேன். அந்த காட்டேரி அம்மனுக்கு வந்து வழிபடும் போது இந்த மாதிரியெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த காட்டேரி கண்டிப்பாக உங்களுக்கு வரம் தரும். அதற்கப்புறம் நீங்கள் காட்டேரியை மறந்துடக்கூடாது. அடிக்கடி இங்கிட்டு வந்து போய் இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச ஒரு சில நேர்த்திக்கடன் மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால சரி பார்த்துக்கலாம், இவ்வளோ நாள் குழந்தை இல்லாமல் இருந்ததுக்கு இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு வெள்ளை சாவல் மற்றும் சிகப்பு பூ, கொஞ்சம் போல பால், குங்குமம் இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் நாள் சொல்லியிருக்காங்க. அந்த நாள் அன்னைக்கு இவங்க போகிறாங்க. நல்ல மழையோடு இவங்க வந்து நனைஞ்சுக்கிட்டே அந்த பகுதியில் வந்து போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் போகிறாங்க. ஒரு மாலை நேரத்துக்கு அந்த பகுதிக்கு போய் அந்த மாந்திரிகரை சந்திக்கும் போது அவர் வந்து ஒரு மணிக்கட்டு காட்டு பகுதி அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லுவாங்களோ அந்த பகுதிக்கு வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. ஃபுல்லாக அடர்ந்து பனை மரங்கள் கொஞ்சம் ஓரத்தில் இருக்கும். அதாவது அது மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தாங்க. அந்த பகுதிக்கு போய் இவங்க வந்து அந்த காட்டேரி சிலையை வந்து பார்க்குறாங்க. அது வந்து ஒரு பெரிய கருங்கல்லாலான குங்குமம் நிறைய தடவி வச்சு எப்போவோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி பூஜை செஞ்சது மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா பெரும்பாலும் இந்த மாந்திரிகரை வெளியிலேருந்து தேடி வருவாங்க. இந்த பகுதி மக்கள் வந்து பெரும்பாலும் இதில் ஈடுபடுவது கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த பூஜைகளை வந்து செஞ்சும் செய்யாமல் அவர் வீட்டில் வச்சும் பூஜை செய்வார். எப்பயாவது இது போல் நேர்த்திக்கடன் செய்ய வந்தால் மட்டும் அந்த காட்டுப்பகுதிக்கு போய் செய்கிறது வழக்கம். அது போல தான் இவங்க வந்து போய் செய்கிறாங்க. இதே மாதிரி வெள்ளை சாவல் எல்லாமே செஞ்சு விட்டுட்டு அந்த நேர்த்திக்கடன்லாம் செஞ்சு விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மாதம் மாதம் ஒரு முறை இங்கே வந்து என்னை வந்து பாருங்கள், நான் இருந்தாலும் இல்லாட்டினாலும் இந்த பகுதிக்கு வந்து கொஞ்சம் பாலும் பூவும் வச்சு வழிபட்டுட்டு போங்க, கொஞ்சம் உங்களுக்கு வர வர கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போலவே வந்து நம்ம மாயா அவங்களும் கொஞ்ச நாட்கள்லேயே கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 2 முறை தான் வந்திருப்பாங்க, கருவுற்றுட்டாங்க. குடும்பத்து நபர்கள் எல்லாருக்குமே மகிழ்ச்சி. அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்கும் இதை கேள்விப்பட்டு கொஞ்சம் ஆச்சரியம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம், சரி கொஞ்சம் இப்போ கர்ப்பிணி பெண்ணாக இருக்கமா, அடிக்கடி கோயிலுக்கு போகணும், கணவர்கிட்ட கொடுத்து விடுமா அப்படிங்கிற மாதிரி கணவரும் அடிக்கடி மாதம் மாதம் போய் அது போல் வந்து கொஞ்சம் பால் மேற்கொண்டு வந்து எப்பயாவது ஒரு சாவலை கொண்டு போய் வெள்ளை சேவல் அந்த சேவலையும் கொண்டு போய் பலி கொடுக்குற மாதிரி அவரை கொடுத்துட்டு இது மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வருவது வழக்கம். அந்த மாந்திரிகர் ஒரு டைம் இருப்பார், ஒரு டைம் இருக்க மாட்டார். அவர் பல்வேறு சோழிக்காக வெளியில் வந்து போயிடுவார். அந்த ஒரு காரணத்தினால அவர் இருந்தாருன்னா அவருடைய அறிவுரை கேட்டு செய்வாங்க, இல்லைன்னா இவங்களா போய் செஞ்சுட்டு வருவது வழக்கம். இப்படியே வந்து கொஞ்ச நாட்கள் கடந்து போயிடுது. நிறை மாத கர்ப்பிணியாக ஒரு 9 மாத கர்ப்பிணியாக வந்து இந்த மாயா இருக்கிறாங்க. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து கணவர் மட்டும்தாங்க அந்த தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. மனைவி விடுமுறையில் லீவில் தான் இருக்கிறாங்க. அவங்களால ஏண்ட ஒரு சில வேலைகள் மட்டும்தாங்க அந்த பகுதியில் பார்த்து வச்சு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து பிரசவ வலி வந்துட்டா கூட பிரச்சனை இல்லை. காரணம் என்னென்னா அங்கே வந்து நிறையா மருத்துவச்சி பெண்கள் வந்து இருக்கிறாங்க, பெரிய ஆளுங்க இருக்கிறாங்க, பாட்டி 2-3 பாட்டியெல்லாம் இருக்குது. ஏன்னா அந்த பகுதியில இருந்து அந்த அவசர சூழ்நிலைக்கு வந்து திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகவும் முடியாது, போய் வந்து இருக்க முடியாது. அது கொஞ்சம் சிரமமான ஒரு காரணமாக காட்டி நிறையா பேர்கள் வந்து அந்த குடியிருப்பு பகுதியிலேயே வந்து அந்த எஸ்டேட்லேயே குழந்தை பெற்றுக்கிறதையும் கொஞ்சம் வழக்கமாக வச்சுருக்காங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தால் தான் அந்த மருத்துவமனை போவாங்க. ஆனால் இவங்க நேரத்துக்கு மருத்துவமனையிலையும் வந்து சீட்டு கிடைக்கல. அந்த நேரத்துக்கு வந்து அந்த கவர்மெண்ட் அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்து இவங்களுக்கு சீட்டும் கிடைக்கல. இவங்களுக்கு மருத்துவச்சி இருக்காங்கக்கூடிய ஒரு தைரியத்தில் இவங்க வந்து இருக்கிறாங்க. அடிக்கடி மருத்துவச்சி அவங்களும் வந்து அந்த பாட்டியம்மாவும் செக் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படியே வந்து பிரசவ வலியும் திடீரென்று வந்துடுது. அப்படி வருத டைம் வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா இரவு ஒரு 8 மணிக்கு மேலே பிரசவ வலி வந்துடுது மாயாவுக்கு. அப்படி மருத்துவச்சி பெண்கள் மேற்கொண்டு அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் வந்து இந்த பிரசவத்திற்கு வந்து கொஞ்சம் என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து இவங்களுக்கு மொதல் ஆரோக்கியமாக நல்ல முறையில் தான் இருந்திருக்குது. அதற்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த பிரசவம் வந்து நல்ல முறையில் முடியுமான்னு சொல்லி அந்த மருத்துவச்சி அந்த அம்மாவிற்கு பாட்டிக்கே வந்து பயம் வந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பெண்களுக்கும் பயம் வந்துருச்சு, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க மனமுறி கடவுளெல்லாம் வேண்டிக்கிறாங்க. நம்ம குமார் அவரும் வந்து அந்த காட்டேரி அம்மனையும் நினச்சி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எங்கிருந்து வந்ததுன்னே தெரியலைங்க. ஒரு பாட்டிங்க, ஒரு கருப்பு சேலை கட்டிய ஒரு 60-65 வயது நிறைந்த ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டி இது வரைக்கும் அந்த பகுதி குடியிருப்பு பகுதியில் இவங்க பார்த்ததே கிடையாது. ஏதோ மலைக்கு ஒதுங்குனது மாதிரியும் அப்படி வந்து பேசியிருக்கிறாங்க. என்ன கூட்டமாக இருக்கும்போது பிரசவ வலி வருது பெண்ணுக்கு, அதுக்காக பிரசவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வழி விடுங்க நான் போய் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை உள்ளே போகும்போது எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஆல்ரெடி ஒரு மருத்துவச்சி பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டி இருக்கும்போது இந்த பாட்டி வந்து கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு போமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். கொஞ்ச நேரத்திலே வந்து ஒரு அழகிய பெண் குழந்தையும் வந்து பிறந்துருதுங்க. பயங்கரமான இடியுடன் கூடிய மழையோடு இருக்குது. நீங்கள் யார் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் மழைக்காக இங்கே ஒதுங்கினேன், இங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்து என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பிரசவ வலினாங்க, நானும் ஒரு பக்கத்து பகுதி மருத்துவச்சி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மருத்துவச்சியான வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க மருத்துவச்சிக்கு வந்து நன்றியெல்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நான் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து கறி விருந்து தான் சாப்பிடுவேன், ஒரு நாள் நான் வந்து கறி விருந்து சாப்பிட்றேன், அன்னைக்கு பார்த்துக்கலாம், மழையும் கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டியும் வந்து கிளம்புறாங்க. கிளம்பி கொஞ்சம் தூரம் போகிற வரைக்கும் எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. அதாவது தெருவிளக்கு ஆங்காங்கே ஒன்று ரெண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் அந்த பாட்டி போகிறத பார்த்துருக்குறாங்க. திடீர்னு இருட்டுக்குள்ளே போய் மறைஞ்ச மாதிரி அந்த பாட்டி மறைஞ்சிருச்சு. அங்கிட்டு பாதையே கிடையாதாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. சரி ஏதோ கடவுளர்களால் என்னவோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. தாய்க்கும் குழந்தைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதற்கப்புறம் கொஞ்ச நாட்கள் வந்து நிம்மதியாக தான் போயிருக்குது. திடீர் திடீரென்று அந்த பெண் குழந்தைக்கு வந்து உடல் உபாதை காய்ச்சல் மாதிரி பயங்கரமாக என்னென்னவோ சேட்டைகளெல்லாம் செய்ய ஆரம்பிக்குது. அடிக்கடி வந்து அவசர சூழ்நிலைக்கு வந்து அந்த ஜீப்பை வந்து குமார் வந்து தன் நண்பர் மூலியமாக எடுத்துக்கிட்டு இவங்க மருத்துவமனைக்கும் போய் வந்து இருந்திருக்கிறாங்க. ஓயாமல் வந்து மருத்துவமனைக்கும் போய் வந்து இவங்களால் இருக்க முடியலை. என்னடா இது குழந்தை கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்துச்சு, இப்போ திடீர் திடீர்னு ஏதோ ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலையோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து குமார் மட்டும்தாங்க எஸ்டேட்டில் வேலைக்கு போகிறது, மாலை தான் வீடு திரும்புறது. அது வரைக்கும் வந்து மனைவி குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் தான் இருப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க மட்டும்தான் அங்கங்கே அந்த குடியிருப்பில் இருக்கும். பெரிய ஆளுங்க எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க. இப்படி வந்து குமாருடைய மனைவி வந்து ஒரு நாள் மாயா அவங்க வந்து ஏதோ மண் அடுப்பில் வந்து ஏதோ அடுப்பில் ஏதோ சமையலோ ஏதோ ஒன்று பால் காய்ச்சிக்கிட்டு ஏதோ வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு தொட்டிலில் வந்து குழந்தை வந்து படுக்க வச்சிருக்கிறாங்க. குழந்தை வந்து வீர் வீர்னு சொல்லிட்டு அழுகக்கூடிய சத்தம் கேட்டு உடனடியாக எட்டி பார்க்கும்போது ஒரு காட்டு பன்றி வந்து வீட்டு வாசல் கிட்ட நின்று அந்த தொட்டிலேயே பார்ப்பது போல இருக்குது. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை எடுத்து எரிஞ்சு விரட்டி விட்டுருக்காங்க. அந்த காட்டு பன்றி எங்கே ஓடுச்சுன்னே தெரியலையாங்க. ஒரு புதற்குள்ளே மறைஞ்ச மாதிரி மறைஞ்சிருச்சு. காரணம் என்னென்னா அந்த மலங்காட்டு பகுதியில் வந்து சில டைங்கள் வந்து யானைகள் இது போன்ற மிருகங்களும் வருமா, காட்டு பன்றிகளும் வருமா, அதில் ஏதோ ஒன்று இருக்கும்ட்டு இனிமேல் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் பூட்டிக்கிறது வழக்கம். வாடிக்கையாக கதவை பூட்டிட்டு அந்த குழந்தைய வந்து பாதுகாப்பாக தான் பார்த்து இருந்திருக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாட்களும் வந்து போது அந்த குழந்தையும் கொஞ்சம் பெரிய குழந்தையாக வருதுங்க. அப்படி பெரிய குழந்தையா வளர்ந்தாலும் வந்து கொஞ்சம் தவளக்கூடிய சூழ்நிலையில் அந்த ஸ்டெப்பில் தான் இருக்குது. அப்படி தவளக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் வந்து அந்த பெண்மணி வந்து மாயா வீட்டில் இருந்து குழந்தைய பார்த்துக்கிறாங்க. அவங்க கணவர் தான் வேலைக்கு போகிறாங்க. பெரியவங்க எல்லாருமே வந்து அங்கங்கே குடியிருப்பில் இருந்தால் அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. குழந்தைகள் மட்டும்தான் இருக்கும். வயசான ஒரு சில நபர்கள் மட்டும்தான் அந்த பகுதியில் வந்து குடியிருப்பில் இருப்பாங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில் இதே மாதிரி தான் ஒரு நாள் வந்து வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை தவழ்ந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டு வந்து அந்த பெண்மணி மாயா வந்து திரும்பி பார்க்குறாங்க. குழந்தை வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பதை பார்த்து அப்படி திரும்பி பார்க்கும்போது வந்து ஒரு கருப்பு சேலை கட்டிய ஒரு வயதான பாட்டி வந்து வாசல் அருகே நின்று அந்த குழந்தையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பது போல இருந்திருக்கு. இது என்னடா யார் இந்த பாட்டி அப்படிங்கும்போது இவங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு யான் வந்திருக்கு, ஆகா அன்று பிரசவத்திற்கு பார்த்த பாட்டி அப்படின்ட்டு, அம்மா பாட்டி அம்மா நல்லா இருக்கீங்களா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அடுப்பில் ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வந்து விறுவிறுன்னு வரும்போது வந்து அந்த பாட்டி வந்து அப்படியே நடந்து எங்கிட்டோ போகுதுங்க. நேராக புதர்கிட்ட போகிற மாதிரி போகுதுங்க. இவங்க வந்து எட்டி எட்டி பார்க்குறாங்க, என்ன அங்கிட்டான் போகுது பாட்டி அப்படிங்கும்போது சடனாக வந்து குழந்தை எங்கிட்டு கொஞ்சம் வந்து ஏதோ விளையாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு காட்டு பன்றி அங்கும் இங்கும் ஓடி திரிவது போல இருந்திருக்கு. என்னடா இது காட்டு பன்றி மறுபடியும் வந்துருச்சா, இப்போ இங்கே இருந்த பாட்டி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாட்டியை காணவே இல்லைங்க. அதற்கப்புறம் இப்படி நாட்களும் வந்து கடந்து போகுதுங்க. ஒரு 7-8 மாதம் வரைக்கும் கூட கொஞ்சம் நெருங்கி வந்துருச்சுங்க. அந்த கால நேரத்தில் வந்து அடிக்கடி வந்து குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, மருத்துவமனைக்கு வந்து இவங்க வந்து நடந்தே கூட்டு போகும்போது வந்து எதர்ச்சியாக வந்து அந்த மாந்திரிகரை பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, அந்த மாந்திரிகரை ரொம்ப நாட்களாக வந்து பார்க்கல. இவங்களும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த பகுதிக்கே வந்து போகவே இல்லை. அந்த மாந்திரிகரை பார்க்கும்போது வந்து மாந்திரிகர் இவங்களை மறந்துட்டாருங்க. அவர் கொஞ்சம் வயது மூப்பின் காரணமாக இவங்க தான் சொல்லி, என்ன ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லும்போது, ஆமாம் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் 3 பேருமே கொஞ்சம் பேசிட்டு, குழந்தை உங்கள் குழந்தையா, நல்ல பெண் குழந்தை, அழகான குழந்தையா இருக்கே அப்படிங்கும்போது என்ன அப்படிங்கும்போது, அடிக்கடி வந்து குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது சாமி, நாங்களும் வந்து மருத்துவமனை கூட்டு போனாலும் கை வைத்தியம் பார்த்தாலும் வந்து என்னன்னே தெரியலை, புள்ள தேரவும் மாட்டேங்குது, இப்படியே தான் இருக்குது, அழுதுகிட்டே இருக்குது, எதை எதையோ பார்த்துக்கிட்டு அப்படிங்கும்போது வந்து அந்த மாந்திரிகர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க, மருத்துவமனைக்கு போயிட்டு வாங்க, என்ன பண்ணுங்க, இந்த வாரம் இடையில வந்து நான் வீட்டில் தான் இருப்பேன், நீங்கள் அந்த நேரத்துக்கு என் குடிசைக்கு வாங்க, கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வழி அனுப்பி வச்சுட்டு அவரும் போயிட்டார், இவங்களும் போயிட்டாங்க. மருத்துவமனைக்கு போயிட்டு அதே மாதிரி ஒரு 10 நாட்கள் கழித்து இவங்க 2 பேருமே வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு விடுமுறை நாள் அன்னைக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியப்பாவையும் உடன் அழைத்துக்கிட்டு 3 பேரும் கை குழந்தையோடு சேர்த்து 4 பேருமே வந்து அந்த குடிசைக்கு பகுதிக்கு போகிறாங்க. மலையடிவாரத்தில் ஒரு கார்னர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாந்திரிகரின் குடிசைக்கு. அப்படி போன உடனே மாந்திரிகர் அதே மாதிரி இருக்கிறாங்க. மாந்திரிகர் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் தியானம் மாதிரி இருக்கிறார். அவர் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் எத்தனை மாதம் வந்து வழிபட்டீங்க அப்படிங்கும்போது, நாங்கள் ஒரு 4-5 மாதம் வரைக்கும் வழிபட்டோம். என் கணவர் அடிக்கடி வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நாங்கள் அடிக்கடி அந்த காட்டேரி அம்மனை வந்து நாங்கள் நினச்சிக்கிட்டே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நினச்சா மட்டும் போதாதுங்க, நேர்த்தி கடனையும் செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த காட்டேரி வந்து உங்களை சுற்றி சுற்றி வருது, குழந்தையை சுற்றி சுற்றி வருதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஆடு வந்து ஒரு கிடாய் வாங்கி கொஞ்ச நாள் வந்து காட்டேரி அம்மனை நினச்சி இப்போ நீங்கள் போகையில் அந்த பகுதியில் வழிபட்டுட்டு உனக்கு ஒரு கிடாய் நேர்ந்து விடுறேன்னு சொல்லிட்டு வழிபட்டுட்டு கிடாய் ஒன்று நேர்ந்து விட்டுட்டு அதற்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த கிடாயை வந்து அங்கே வந்து காட்டேரி அம்மனுக்கு பலி கொடுங்க, உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்கிற மாதிரி அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. இவங்க வந்து கோழிகள் அந்த பகுதியில் வளர்க்குறாங்க. ஆடு மாடுகள் வளர்க்குறதுக்கு ஒரு தோதில்லாத இடமா தான் அந்த மலங்காடு எஸ்டேட் பகுதியானது இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆடை மட்டும் வாங்கி ஒரு ஆட்டை மட்டும் வளர்க்குறாங்க. ஒரு மாதம் வரைக்கும் தாங்க அந்த ஆடை வளர்த்துருக்குறாங்க.
ஒரு நாள் வந்து இரவு நேரத்திற்கு நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு அதிபயங்கரமான ஒரு சத்தம் கேட்குதுங்க. ஆடு வந்து அலறி துடிக்கக்கூடிய சத்தம் கேட்குது. இவங்க வந்து மிரண்டு போய் என்ன பண்ணுறாருன்னா, மாயா குழந்தைய அந்த நேரத்துக்கு வந்து வீர் வீர்னு அழுதுகிட்டு இருக்குது. குழந்தைய மாயா பார்க்குறாங்க. குமார் வந்து வெளியில் போய் பார்க்கும்போது வெளியில் லைட் வெளிச்சத்தில் போய் பார்க்குறாருங்க. ஏதோ ஒரு காட்டு பன்றி அந்த பகுதியை நோக்கி தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. ஆட்டை இழுத்து கொண்டு போவது போல இருக்குது. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டுக்கிட்டே ஏதோ ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சு விரட்டிக்கிட்டே போகும்போது அந்த காட்டு பன்றி ஒரு புதற்குள்ளே போய் மறைஞ்ச மாதிரி மறைஞ்சிருச்சுங்க. நல்ல வெளிச்சத்தில் இவங்க பார்க்குறாங்க. காட்டு பன்றிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சுங்க. அரை வெளிச்சமாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்டை பார்க்கும்போது துடி துடித்து அந்த ஆடும் வந்து இறந்து போயிருச்சு. அதற்கப்புறம் வந்து மனன் வந்து போய் அந்த ஆட்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிட்டே வந்து குழி தோண்டியும் புதைச்சிட்டு மனைவிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து மனைவி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆமாங்க, அடிக்கடி வந்து ஒரு காட்டு பன்றி வந்து இங்கே சுற்றி சுற்றி வருது, நம்ம குழந்தைய வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து வச்சகன்னு வாங்காமல் பார்க்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் வரல, வாசலுக்கு வெளியில் நின்று அப்படியே பார்க்குது. நானும் விரட்டி விரட்டி விடுவேன், பல்வேறு தடவை இப்படி நடந்துருச்சுக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்து ஜன்னல் ஓரத்தில் வந்து யாரோ நிற்பது போல தெளிவாக தெரியுது. உடனடியாக வந்து மாயா வந்து கையை காமிக்கும் போது அவரும் வந்து அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அப்படியே மெதுவாக வந்து எந்திரிச்சு அந்த ஜன்னலை விளக்கிட்டு பார்க்கும்போது ஒரு வயதான பாட்டி வந்து அப்படியே நடந்து போதுங்க. மழையில் நனைஞ்சுக்கிட்டே வெளியில் வந்து அப்படியே ஒரு இருட்டான பகுதியை நோக்கி போது. இப்படியே அதிர்ச்சியாகி அப்படியே நிற்கிறாரு. இது என்ன ஒரு பாட்டி போது மாதிரி இருக்குது, யார் இங்கே உள்ள பாட்டி மாதிரி தெரியலே, ஏதோ கருப்பு சேலை அணிஞ்ச பாட்டி மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவர் மிரண்டு போய் அப்படியே நின்று ஸ்டன்னாகி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதற்கப்புறம் மனைவி பக்கத்தில் வந்து கொஞ்சம் உசுப்பி விட்டு என்னங்க என்னாச்சு அப்படிங்கும்போது வந்து அதற்கப்புறம் தான் இயல்பு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார். வந்து ஏதோ ஒரு பாட்டி இங்கே இவ்வளோ நேரம் நின்ன மாதிரி இருக்குதுமா அப்படிங்கும்போது, பாட்டி ஆமாங்க நான் சொல்ல மறந்துட்டேன், நீ எனக்கு வந்து பிரசவத்திற்கு ஒரு பாட்டி வந்துச்சு இல்லையா, அந்த பாட்டியும் சுற்றி சுற்றி இங்கே வருதுங்க. ஒரு காலம் நான் பார்த்தேன், அந்த பாட்டியை பார்த்துட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்க ஒரு பன்றி ஒன்று அங்கிட்டு ஓடுதுங்க. அது பாட்டியா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஏதோ மர்மமாக நடக்கிற மாதிரி தெரியுதுங்க அப்படிங்கும்போது வந்து சரி இது என்னங்கிறத பார்த்துக்கலாமா, நாளைக்கு வந்து நான் அந்த காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய மாந்திரிகரை போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் போகிறாருங்க. அப்படி அந்த மாந்திரிகரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போயிருக்காரு. போய் ரொம்ப நேரம் ஆகுதுங்க, எந்த ஒரு தகவலும் கிடையாதுங்க. காலையில் போனவர் வந்து மாலை நேரம் வரைக்கும் வீடு திரும்பவே இல்லை. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதிர்ச்சியாகி அதற்கப்புறம் இவங்க பெரியப்பா ஒரு சில நபர்கள் வந்து அந்த பகுதிக்கு போய் பார்க்கும்போது ஒரு அதிபயங்கர சம்பவங்க. மாந்திரிகர் அங்கே இல்லைங்க. ஆனால் மாந்திரிகரின் குடிசைக்கு பக்கத்தில் வந்து மர்மமான முறையில் வந்து ஏதோ காட்டுப்பன்றி தான் தாக்கி இறந்த மாதிரி நம்மளுடைய குமார் அவர் வந்து இறந்து கிடக்கிறாருங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு மாயாவும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. மேற்கொண்டு அவங்க குடும்பத்தினவர்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க. அதற்கப்புறம் வந்து காட்டு விலங்கு தாக்கி தான் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உறுதி பண்ணி அதற்கான ப்ரொசீஜர் எல்லாமே அந்த காலகட்டங்களில் நடந்துட்டு அதற்கப்புறம் கை குழந்தையோட வந்து ஒத்தையில வந்து தவிச்சிருக்கிறாங்க. அதற்கு வந்து துணையாக அந்த மாயா அவங்களுக்கு துணையாக அவங்க பெற்றோரும் சரி, குமார் அவங்களுடைய பெற்றோரும் இருந்திருக்கிறாங்க. என்னதான் துணையாக இருந்தாலும் கணவரின் நினைப்பு அடிக்கடி வந்து போய் தான் இருந்திருக்குது. அந்த சிரமத்திலே அந்த குழந்தையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கும் போது நாட்கள் கடந்து செல்ல செல்ல அந்த குழந்தைக்கு அடிக்கடி வந்து உடல் உபாதைகள், உடம்பு சரியில்லாமல் போயிருது. இவங்க மருத்துவமனை போயிட்டு வந்தாலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேரும். அதற்கப்புறம் வந்து இப்படியே தான் நார்மலாக தான் போய்கிட்டே இருந்திருக்குதுங்க. அப்படி இருக்கும்போதும் அவங்க குடியிருப்பை சுற்றி வந்து ஒரு மர்மமான சத்தம் கேட்பது போலவும், வீட்டுக்கு வெளியே வந்து ஏதோ ஒரு பன்றி கனைப்பது போலவும், அப்படி கதவு ஜன்னல்களை திறந்து பார்க்கும்போது ஒரு கொளுத்த பன்றி காட்டுப்பகுதியை நோக்கி ஓடுவது போலவும், ஒரு வயதான பாட்டி தூரத்தில் நின்று அந்த புதர் பக்கம் அந்த சைடில் நின்று இந்த வீட்டையே வெறிக்க வெறிக்க பார்ப்பது போலையும் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இவங்க கண்களுக்கு மட்டும்தான் தெரியுது. இவங்க ரெண்டு குடும்பத்து நபர்களுக்கும் அக்கம் பக்கத்து நபர்களுக்கு எதுவுமே தெரியல. இவங்களுக்கு சொன்னாலும் வந்து அவங்க யாருக்குமே இது புரியவே இல்லை. நீ என்னென்னவோ நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கமா அப்படிங்கும்போது வந்து ஒரு தடவை நம்ம அந்த மாந்திரியரை போய் சந்திச்சுட்டு வரலான்னு சொல்லி சொல்லும்போது அந்த குமார் அவங்க நல்லா பழகி இருந்தாங்க இல்லையா, பெரியப்பான்னு சொல்லி அழைப்பாங்க இல்லையா, அவரும் வந்திருக்காங்க. இவங்க குடும்பத்தினவர்கள் எல்லாரும் போய் அந்த மாந்திரிகரை பார்க்கும்போது அந்த மாந்திரிகருக்கு ஆல்ரெடி நடந்த எல்லா சமாச்சாரமும் தெரிஞ்சிருக்கு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. ஒரு சின்ன பூஜை மாதிரி வந்து அவங்க வீட்டில் வச்சே செஞ்சு அதை ஒரு கணிப்பு மாதிரி கணிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த காட்டேரி தான் உங்களுக்கு வரம் கொடுத்துருக்குது, அதனால் குழந்தைக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டேரியை கொடுத்த வரத்தை நம்ம வந்து நம்மளை எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்குது, பிரசவமும் வார்த்தை இருக்குது. அது ஒரு பாட்டி உருவத்தில் வந்தது. அதுதான் பாட்டி வந்து பிரசவம் பார்த்து நல்ல முறையில் கொடுத்துட்டு போயிருக்குது. அதற்கப்புறம் அந்த குழந்தையின் மேலே வந்து அந்த பாட்டி, அதாவது அந்த காட்டேரி வந்து கொஞ்சம் கண் வச்சுட்டு தான் போயிருந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நேர்த்திக்கடன் வந்து சரிவர செய்யலை அப்படிங்கும்போது கோவப்பட்டு இந்த குழந்தையவே சுற்றி சுற்றி வருது. இது குழந்தையின் உயிருக்கு ஆபத்தாக வருமா என்னங்கிறது வந்து என்னால் கணிக்க முடியலை. ஆனால் இங்கேயே இருந்தால் உங்களுக்கு வேறு எதுவும் ஆபத்து கூட வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணவர் உயிரையும் வந்து அந்த காட்டேரி தான் பலி எடுத்திருக்குது. அதுபோக நீங்கள் நேர்த்தி கடனாக விட்ட ஆட்டையும் வந்து அந்த காட்டேரி தான் பலி எடுத்திருக்குது. அந்த பலி அதுக்கு போதுமா என்னன்னு தெரியலை. இதற்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு போயிருங்க, என்னாலேயே வந்து இதை வந்து சரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் மிரண்டு போய் அந்த எஸ்டேட் உரிமையாளர்கள்ட்டெல்லாம் என்னென்னோ கொஞ்சம் போராடி அதற்கப்புறம் வந்து அந்த குடும்பத்தினவர்கள் எல்லாருமே அந்த எஸ்டேட்டில் தான் வேலை பார்த்துருக்குறாங்க. மாயா அவங்க குழந்தையை கூப்பிட்டுக்கிட்டு, அதாவது குழந்தையின் பேர் வந்து சரண்யா வாங்க, அந்த குழந்தையை கூப்பிட்டுட்டு அங்கே இருந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க பகுதிக்கு வந்துட்டாங்க. அதாவது அவங்க பங்காளிமார்கள் அதிகம் இருக்கக்கூடிய, சின்ன வயசில் அவங்க அப்பா அம்மா வந்து இந்த திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் இருந்து தான் அந்த மலங்காட்டு பகுதிக்கு வந்து தேயிலை எஸ்டேட் தொழிலுக்கு இப்போ வேலைக்கு போயிருக்கிறாங்க. மறுபடி வந்து இந்த மாயாவையும் அந்த குழந்தையான சரண்யாவையும் வந்து இவங்களே கொண்டு வந்து பங்காளிமார்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மாயா மற்றும் சரண்யா நல்ல முறையில் தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இது போன்று நாம் வந்து ஏதாவது ஒரு அமானுஷ்யமான ஒரு சடங்கு சம்பிரதாயங்களை செய்யும் போது ஏதாவது பின் விளைவுகளும் வரும். முழுக்க முழுக்க நம் கடவுளை வழிபட்டால் மட்டும் போதுமானது அப்படிங்கிறத வந்து நான் தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் இந்த அதிபயங்கர சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து இந்த சம்பவத்திற்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சம்பவத்தில் வந்து இறந்து போன அந்த குமார் அவங்களுடைய சொந்தக்காரர் அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தாங்க. அதே திருநெல்வேலி பகுதியில் இருந்து நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. மாயா அவங்களும் வந்து இந்த திருநெல்வேலி பகுதியில் தான் இவ்வளோ நாட்கள் வரைக்கும் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. ஒரு வயது மூப்பின் காரணமாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்களும் கொஞ்ச நாட்களுக்கு முன்பு தான் இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து சரண்யா அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் இருந்து அவங்களுக்கு அந்த குழந்தை பருவத்தில் நடந்த அந்த சம்பவத்தை நினச்சி நினச்சி இப்போ வரைக்கும் வருத்தப்படுவதாகவும் அதை வந்து சொல்லி நம்ம அருண் அவங்ககிட்டே வந்து சொல்லி வேதனைப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அம்மா மாயா வந்து அந்த சம்பவத்தை வந்து சரண்யா அவங்களுக்கும் சொல்லிட்டு தான் இறந்து போயிருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்த நண்பர்களை, சரண்யா அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தைங்க இருப்பதாகவும் வந்து அவங்க நல்ல மகிழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நினைப்பு வந்து அப்பைக்கப்ப வந்து போவதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கரமான சம்பவத்தில் சந்திப்போம்.